SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இன்று மாசி மாதம் இருபதாம் நாள், மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதி. வாராகி வழிபாடு மிக மிக சிறப்பு. வாராகி வழிபாடு எடுத்துக்கோங்க, வெற்றி வாய்ப்புகள் அனைத்துமே தேடி வரும். ஏன்னா ராஜராஜ சோழன் வந்து மிகப்பெரிய அளவுல அவருக்கு வெற்றி கொடுத்தது வந்து வாராகி தான். அப்போ வாராகி வழிபாடு பண்ணுங்க, உங்களுடைய காரியங்கள் வந்து தடைகள் இல்லாம ரொம்ப அற்புதமா நடக்கும். காலை எட்டு ஐம்பத்தி ஏழு வரை அஸ்வினி நட்சத்திரம் இருக்குங்க. பிறகு அதுக்கப்புறம் தான் பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம், மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் வந்து வடக்கு வடக்கு பக்கமா வந்து நீங்க பிரயாணம் பண்ணீங்கன்னா பால் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்புங்க. மேஷம், மேஷத்திற்கு இன்று வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகின்றது. உங்களுடைய நண்பர்களும் உதவிகள் உங்களோட கொஞ்சம் கேட்பீங்க, சரிங்களா? உதவிகள் கேட்பீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், தொழில் சார்ந்த ஒரு கடன் வந்து உங்களுக்கு இன்னைக்கு வருங்க, சரிங்களா? அதே நேரத்துல எதிரிகளால் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்கின்றது, கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று போட்டு கொடுத்துருவாங்க, அதுக்காக வந்து கூப்பிட்டு பேசுவாங்க. அப்போ அவங்களால ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இன்று சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், மூத்த சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபங்கள், இதுல ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக அற்புதமாக அமையும் எல்லாமே. கடகம், வெளிநாட்டு வியாபார தொடர்பு, ஓகேங்களா? அதாவது எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து வேறொரு கம்பெனியிலேருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வரும். அதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் அந்த வியாபாரம் வந்து பெரிய லெவலில் விரிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வாகன தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. வாகனங்கள் வாங்கி விற்கிறது, இல்லை பைக் ஷோரூம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து வாகன தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வருங்க இன்று, சரிங்களா? அதே நேரத்தில் வேலைகள் வந்து அவ்வளவு ஆர்வமா எல்லா வேலைகளுமே ரொம்ப சுறுசுறுப்பா பார்ப்பீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, மனசுல வந்து கொஞ்சம் சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். வேலைகள் வந்து தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இன்று அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராசிரமம் இருக்கிறதுனால அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு தான் வந்து மெயினா இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப கவனமா இருந்தாங்க. மற்ற உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கும். இருந்தாலுமே நீங்களும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. எதனால அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்திற்கு சந்திராசிரமம் ஸ்டார்ட் ஆயிடும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வேலைகள் வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லாத்தையும் பார்ப்பீங்க, சரிங்களா? ஆபீஸ் வேலைகள் இல்லை வீட்டு வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரிதாங்க, அந்த வேலைகள் அவ்வளவு சுறுசுறுப்பு இருக்கு, சுறுசுறுப்பா இருப்பீங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், குடும்பத்திற்கான ஒரு செலவுகள், குடும்பம் சார்ந்த செலவுகள், குடும்பத்துக்கு வந்து தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, அப்படி குடும்பத்திற்கான ஒரு செலவுகள் இன்று இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய சொந்தமா ஒரு வேலைக்கான ஒரு பயணம் வந்து இன்னைக்கு போவீங்க. சரிங்களா? பயணங்கள்னா வந்து நம்ம ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் போறதான் பயணங்கள் கிடையாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போற கூட பயணங்கள் தான். இன்டர்வியூ கூப்பிட்டுருப்பாங்க, அதுக்கு போவீங்க. இன்று இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. தனுசு, பணவரவுகளில் தாமதம். இன்னைக்கு ஒரு பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு வந்து பணம் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. பூர்வீகம் சார்ந்த கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மகரம், ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? ரியல் எஸ்டேட் தொழில் மட்டும் கிடையாது, ஒரு வீடு எல்லாம் பார்த்து கொடுப்பீங்க இல்லையா, புரோக்கரேஜ் எல்லாம் பார்ப்பீங்களா, அவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல உதவிகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வருங்க. மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க என்று. கும்பம், உங்களுடைய வேலைகளில் காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? நீங்க எந்த வேலை பார்த்தாலும் சரிதாங்க, இன்று வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சிகள்ல வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. சரிங்களா? இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், உங்களுடைய பேச்சில் வந்து கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எதிர்பாராத நன்மைகளும் இருக்கின்றது என்று. பேச்சில் வந்து நம்ம வீட்லையும் சரிதான், இல்லை வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், ரொம்ப கவனமா பேசுங்க. நம்ம ஏதாவது நம்ம சொல்லுவோம் சொல்றோம் பார்த்தீங்கன்னா எதிராளிகள் வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.